வருத்தமளிக்கக்கூடிய செய்திங்க. இதே தூய்மை பணியாளர்களுக்கு கொரோனா காலகட்டத்தில் திமுகவினுடைய கட்சி பிரமுகர்கள், அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் தூய்மை பணியாளர்களை தலையிலே தூக்கி வைத்து கொண்டாடுவது போல அவர்களுக்கெல்லாம் போய் இவங்க தான் எல்லாமே பண்ணாங்க. ஆனால் இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு அவருடைய பிரச்சனை தான் என்ன என்று காது கொடுத்து கேட்பதற்கு இந்த அரசுக்கு என்ன பிரச்சனை? மேலும் அவர்கள் வேறு என்ன அவர்கள் கேட்டற முடியும்? அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான வேலை என்பதை தவிர, வேலை வாய்ப்பு என்பதை தவிர அவர்கள் வேறு ஏதாவது எந்த கோரிக்கையுமே கிடையாது. தாங்கள் அதை தவிர அவர்களுக்கு என்ன, தன்னுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது. வழக்கமாக துப்புரவு தொழிலுக்கு போவது என்பதே மிகப்பெரிய விஷயம். அது இன்னைக்கு யாருமே அந்த மாதிரி வேலைகளுக்கு விரும்பி போறதே இல்லை. அப்படி இருக்கிற போது அவர்கள் அந்த நிலைக்கு கீழே அடிமட்ட வேலைக்கு போறாங்க. அவர்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது. தாங்கள் இப்பொழுது பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம், அவங்களுக்கு நிரந்தரமாக்குங்கள் என்று கேட்பது ஒரு குற்றமா? அதுக்கு ஏதாவது இந்த அரசு தீர்வு காணணுமல்ல. இப்படி தூய்மை பணியாளர்களை, அதே போல மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை, ஏழை எளிய மக்கள் எங்கெல்லாம் போராடுகிறார்களோ அவர்கள் அனைவரையும் காவல்துறை வைத்து, அரசு இயந்திரத்தை வைத்து நசுக்குவது, ஒடுக்குவது என்பது நியாயம் இல்லைங்க.